ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு பாதுகாப்பை தருகிறேன், மன மகிழ்ச்சியை தருகிற, எல்லாவற்றுக்கும் மேலாக அமைதியை தருகிறேன் என்று சொன்ன ஆண்டவர் அவர் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்த அமைதி, அவர் உயிர்த்த பிறகும் அமைதி உண்டாகுக, அமைதி உண்டாகுக என்று யாரை பார்த்தாலும் அந்த அமைதியை தான் அவர் கொடுத்தார். நம்முடைய குடும்பத்திலே அமைதி உருவாகுவதற்கு ஒருவர் மற்றவரோடு இறைவன் கொண்டு வந்த அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம். இதோ இறைவன் செம்மறி. இந்த இறைவன் தான் புதுமைகள் பல செய்தவர். முடியாது என்று ஓரங்கட்டப்பட்டவர்களை எல்லாரையும் அரவணைத்த அன்பு தெய்வம், பாசத்தை பொழிந்தவர், பரிவை காட்டியவர், இரக்கத்தை உணர்ந்தவர். இவருடைய இரக்கம் நம்மோடு இருக்கின்றது. நம்மை தேடி வருகிறார். ஆன்மீக உணவாக வந்து நம்மை ஆட்கொள்ள வருகிற அன்பு தெய்வம். இவருடைய அன்பு விருந்துக்கு அழைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நான்
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் நம்மை காத்து நிலை வாழ்வு அளிப்பதாக.
பக்கம் 216, பாடல் எண் 388. செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர், அவ்விருந்தை உண்டிட சென்றிடு.